அப்படி இருக்கும்போது விஜய் இப்ப வீட்ல இல்ல. ஆனா விஜய்க்குன்னு சில கடமைகள் இருக்குல்ல. ஒண்ணும் இல்ல, விஜய் இப்போ வெளியே இருந்திருந்தா திரு விஜயின் மனைவி அவர்களே,
நான் எதுக்காக அழாதுக்க முடியாது.
ஏய், என்ன விட்ட ஓவரா பேசிக்கிட்டே போற? என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையை வேற மாதிரி டீல் பண்ணி முடிச்சிருப்பேன். அப்படி இப்படின்னு திமிரா பேசிட்டு இருந்தா.
நீயும் விஜயும் எப்படி சேர்ந்து வாழணும்னு சூர்யா நினைச்சாரோ, என் கூட வச்சுட்டு இது எல்லாத்தையும் பண்ணணும்.
ஆமா, விஜய்க்காக தான் இவ.
கேட்டல, அதனால அண்ணியோட மனைவியா இந்த பொக்கிஷத்தை உன் புருஷன் வர என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கே தெரியாது.
சொன்னதை கேட்டல, அழகிக்கு எனக்கு தெரியும்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால
ஒண்ணு நீ பாத்துக்கோ, இல்ல கேஸ வாபஸ் வாங்கு.
இமா, இனிமே அனாமிகா அம்மா உன்னை பத்தி.
அம்மா.
ஏய், என் அம்மானு கூப்பிடாத.
ஏமா விஜயா பாப்பா வாங்கம்மா, சாப்பாடு ஊட்டி விடுங்க.
ஐயோ,
வாக்கா.
ரெண்டு பேரையும் உடனே ரிலீஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்சுதான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிருக்காங்க.
அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் இமீடியட்டா ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசுறேன்.
சார், நீங்க
எப்படி வெளியில வரதுக்கு வழி?
வேற வழியே இல்லையா? நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நீங்க வந்தா ஏதாவது நடக்குங்கிற நம்பிக்கையோட
பேசிட்டு இருக்கோம். காயத்ரி சித்தி முன்னாடி பேசியிருந்தா அவங்க மனசு
பிரச்சனையுமே இல்லையே. அதான பிரச்சனையே. தப்பான வழியில தான் மைண்ட் எப்பவுமே யோசிக்குது. எல்லா அப்பா அம்மா
ஒரே வழிதான் இருக்கு. அனாமிகா கிட்ட பேசி கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் வா.
அவளோட பேர் எப்ப அணுகுன்னு தெரியலையே. ஐயா.
சமாதானப்படுத்துறேன்னு சொல்லி தானே மகாவா ஐஸ்வர்யா போயிருக்காங்க. என் கூட அத்தை, அட்வொகேட் எல்லாரும் இருக்காங்க. அதான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம்.
இல்ல போடுங்கன்னா போடுங்க.